Hi friends, welcome to Indhu'sinfo. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு வந்து நிறைய இடத்துல வந்து விண்ணப்பிக்க இன்றைக்கி தான் கடைசி நாள். ஸோ இப்போ புதுசாக எந்த மாவட்டம் வந்திருக்குன்னு பாருங்கள். அதாவது ஆதி திராவிட நலப்பள்ளியில் தொடக்கப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி. ஸோ இது வந்து நிறைய டிஸ்ட்ரிக்டில் வந்து வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம வீடியோஸ்லேயே கூட நான் நிறைய டிஸ்ட்ரிக்ட் போட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நியூ டிஸ்ட்ரிக்ட் தான் சொல்லியிருக்காங்க. அது எங்கே பார்த்தீங்கன்னா பத்துக்கும் மேற்பட்ட இடங்கள் இருக்காங்க. அதாவது இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களில் ஒரு மூணு நாலு பணியிடம் இருக்குது, பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் இருக்குது. இது எங்கன்னு பாருங்கள், கரூர் மாவட்டத்தில் தான் கொடுத்துருக்காங்க. இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியில் சேர விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது என்று கரூர் மாவட்ட கலெக்டர் தங்கவேல் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கூறியிருப்பதாவது, கரூர் மாவட்டத்தில் ஆதி திராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் தொடக்க, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் கல்வி பயிலும் மாணவர்களின் நலன் கருதி இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் பள்ளி மேலாண்மை குழு மூலம் தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அதாவது கரூர் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் அரசு ஆதி திராவிடர் நல சின்னமநாயக்கம்பட்டி தொடக்கப்பள்ளியில் காலியாக ஒரு இடைநிலை ஆசிரியர் பணியிடம் இருக்குது. கேப்பேட்டை தொடக்கப்பள்ளியில் ஒன்று இருக்குது. அண்ட் then Keezhaveliyur தொடக்கப்பள்ளியில் காலியாக உள்ள இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கு அந்த பணிக்கான வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதியோட, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வில் டெட் பேப்பர் தேர்ச்சி பெற்ற நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பாருங்கள், புன்னம் அரசு அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளியில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் அந்த பணியிடம் தமிழ் பட்டதாரி ஒன்று இருக்குது, சமூக அறிவியல் பட்டதாரி ஒன்று. அதுக்கப்புறம் கோட்டமேடு அரசு ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் காலியாக இருக்க பட்டதாரி ஆசிரியர் ஆங்கில பட்டதாரி ஒன்று. நந்தங்கோட்டை அரசு ஆதி அரசு ஆதிதிராவிடர் நல உயர்நிலைப் பள்ளியில் காலியாக இருக்க ஆங்கிலம் ஒன்று, சமூக அறிவியல் ஒன்று. அதுக்கடுத்து மாவத்தூர் அதில் வந்து அறிவியல் பட்டதாரி ஒன்று. நெய்தலூரில் வந்து அங்கே உயர்நிலைப் பள்ளியில் காலியாக இருக்க ஆங்கில பட்டதாரி ஒன்று. தெலுங்கப்பட்டியில் ஆதி திராவிட நல உயர்நிலைப் பள்ளியில் காலியாக இருக்க ஆங்கில பட்டதாரி ஒன்று. சனப்பிரட்டி ஆதி திராவிட நலப்பள்ளியில் வந்து ஆங்கில பட்டதாரி ஒன்று. ஆகிய பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்திற்கு கல்வி தகுதியுடன் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற நபரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. ஸோ காலியாக உள்ள இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு வந்து உரிய கல்வி சான்றுகளுடன் எழுத்து மூலமாக விண்ணப்பங்களோ நேரடியாகவோ இல்லை அஞ்சல் மூலமாகவோ இன்னைக்கு ஈவினிங்குள்ளே ஒன்பதாம் தேதி வந்து எங்கே பாருங்கள், மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகம், முதல் தளம், கலெக்டர் அலுவலகம் வளாகம், கரூர் என்ற முகவரிக்கு அனுப்ப வேண்டும். ஸோ நேரடியாகவே எடுத்து போய் கொடுக்கலாம், இல்லை அஞ்சல் மூலமாகவும் கொடுக்கலாம். நிறைய பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் இருக்குது, இடைநிலை ஆசிரியர் பணியிடமும் இருக்குது. ஸோ டுவெல் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு சில இடத்துல எயிட்டீன் தௌசண்டாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரூர் டிஸ்ட்ரிக்டில் நிறைய வேக்கன்ட் இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபிள் யாருனா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ அங்கே வந்து டெம்பரரி டீச்சராக போகலாம். அதாவது வந்து அங்கே நிரந்தர பணிக்கு வர வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ எல்லாருக்கும் ஆல் the best. வேறு ஏதாவது டிஸ்ட்ரிக்ட் வந்தாலும் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். Bye bye.